I S என்கின்ற தீவிரவாத அமைப்பு மாஸ்கோவில் மேற்கொண்ட பயங்கரவாத தாக்குதலில் இருநூறிற்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கின்ற செய்தி உலகை உலுக்கிவிட்டுள்ள அதேவேளை I S தீவிரவாதிகள் பற்றிய அச்சம் மறுபடியும் உலகை ஆட்கொள்ள ஆரம்பித்துள்ளது. இரக்கமே இல்லாமல் படுகொலைகளை புரிந்து பயங்கரவாதத்திற்கு ஒரு புதிய வரவிலக்கணம் எழுதி அதனை சமூக ஊடகங்களிலும் காண்பித்த I S தீவிரவாதிகள் மறுபடியும் கைவரிசை காண்பிக்க ஆரம்பித்திருப்பதான செய்தி ஒரு பக்கம் உலகை கதிகலங்க வைத்துள்ள அதேவேளை I S தீவிரவாதிகள் அமெரிக்க உளவு அமைப்பான சிஐஏயினால் இயக்கப்பட்டு வருவதாக முன்வைக்கப்பட்டு வருகின்ற குற்றச்சாட்டும் ஊடகத்தளங்களில் தற்பொழுது பேசுபொருளாகி வருகின்றது. I S தீவிரவாதிகளையும் அமெரிக்காவின் உளவு அமைப்பையும் தொடர்பு படுத்தி பேசியது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் என்பதால் அந்த கூற்று தவிர்க்க முடியாமல் தற்பொழுது முக்கியத்துவம் பெற்று வருகின்றது. I S அமைப்பின் மீளெழுச்சி பற்றியும் மீளெழுந்து வருகின்ற I S அமைப்பின் உண்மையான பின்னணி என்ன என்பது பற்றியும் தான் இன்றைய unmaiyintharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் ஆராய இருக்கின்றோம். I S தீவிரவாத அமைப்பின் பின்னணியில் அமெரிக்க உளவுத்துறையின் கரங்கள் இருக்கின்றனவா என்பது பற்றியும் கொஞ்சம் உள்ளே சென்று பார்க்க இருக்கின்றோம். அமெரிக்கா தலைமையிலான மேற்குலகப் படைகள் ஈராக்கில் சதாம் ஹுசைனின் ஆட்சியை கலைத்ததைத் தொடர்ந்து அங்கு ஏற்பட்ட வெற்றிடத்தில் உருவான ஒரு அமைப்புதான் I S அமைப்பு. சியா முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள ஈராக்கில் சன்னி முஸ்லிமான சதாம் ஹுசைன் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார். சதாம் ஹுசைன் அமெரிக்காவினால் அகற்றப்பட்டதைத் தொடர்ந்து ஈராக்கின் ஆட்சி அதிகாரம் சியா முஸ்லிம் பிரிவினரின் கரங்களுக்கு சென்றுவிட ஆட்சி அதிகாரத்தில் ஏறி அமர்ந்த சியா பிரிவினர் ஈராக்கில் இருந்த சன்னி முஸ்லிம்களை அமெரிக்க படைகளின் ஆதரவு கொண்டு துன்புறுத்த, அதற்கு எதிராக ஈராக்கில் இருந்த சதாம் ஆதரவு சன்னி முஸ்லிம் பிரிவினரை கொண்டு ஈராக்கின் சியா முஸ்லிம்களுக்கு எதிராக உருவானதுதான் I S அமைப்பு. ஜோர்தானைச் சேர்ந்த அபு முஸ்தப் அல் சக்வாய் என்கின்ற தீவிர இஸ்லாமிய அடிப்படைவாதிதான் I S சித்தாந்தத்தின் தோற்றுவாய் என்று கூறப்படுகின்றது. அல் கொய்தா ஈராக் என்கின்ற பெயரில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு I S, அதாவது இஸ்லாமிய ராஜ்யத்திற்கான அத்திவாரம் ஈராக்கில் இடப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஈராக்கில் சமாரா என்கின்ற சியாமத பிரிவினரின் மசூதி மீதான தற்கொலை தாக்குதலுடன் I S என்கின்ற தத்துவம் முன்னகர்த்தப்பட்டது.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவின் வான் தாக்குதலில் அபு முஸ்தாப் கொல்லப்பட்டுவிட எகிப்தைச் சேர்ந்த அபு அயூப் அல் மஸ்ரி சன்னி முஸ்லிம்களை கொண்ட இஸ்லாமிய ராஜ்யம் ஒன்றை அமைக்கும் கோட்பாட்டுடன் இருந்த அந்த அமைப்புக்கு தலைமையேற்றதுடன் அந்த அமைப்புக்கு islamic ஸ்டேட் ஈராக், அதாவது I S I என்று பெயரிட்டார். ஏராளமான சன்னி இளைஞர்கள் அந்த அமைப்பில் இணைந்து கொள்ள மேற்கு ஈராக் மாநிலமான அன்பார் பிரதேசத்தை முழுவதுமாக கைப்பற்றி தமது இஸ்லாமிய ராஜ்யத்தை அவர்கள் நிறுவியிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலில் I S I அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டுவிட அந்த அமைப்பில் இருந்த சிறந்த போராளி என்று கூறப்படுகின்ற Abu Bakr al Baghdadi I S அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அந்த காலப்பகுதியில் தான் சிரியாவில் அரசாங்கத்திற்கு எதிரான புரட்சி உருவானது. ஈராக்கில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த I S அமைப்பின் உறுப்பினர்கள் சிரியாவுக்கு சென்று அங்கிருந்த சியா முஸ்லிம் ஆட்சிக்கு எதிராக போராட ஆரம்பித்தார்கள். சிரியாவின் பல பிரதேசங்களையும் தம்பசப்படுத்த ஆரம்பித்தார்கள். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு I S அமைப்பு ஈராக்கிலும் சிரியாவிலும் ஏராளமான நிலப்பகுதிகளை கையகப்படுத்தியிருந்த நிலையிலும் அல் கைதா உட்பட பல்வேறு சன்னிமத பிரிவு அமைப்புகளை தன்னுடன் இணைத்துக் கொண்ட நிலையிலும் I S I S என்கின்ற பெயரை, அதாவது Islamic State Iraq and Syria என்கின்ற பெயரை தமது அந்த குழுவுக்கு சூட்டினார் அல் பக்தாதி. சிரியாவின் அல்லப்போ முதல் ஈராக்கின் டியாலா வரையிலான பிரதேசங்களை உள்ளடக்கி இஸ்லாமிய கலீபா ஆட்சியையும் பிரகடனப்படுத்தினார். உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் பிரகடனப்படுத்தப்பட்ட அந்த இஸ்லாமிய ராஜ்யத்திற்குள் சாரி சாரியாக நுழைந்து I S I S அமைப்பில் தங்களை இணைத்துக் கொள்ள ஆரம்பித்தார்கள். இந்தியா முதல் ஐரோப்பா, பிரித்தானியா, அமெரிக்கா என்று வேற்று மத தேசங்கள் பலவற்றில் இருந்தும் கூட இளைஞர்கள் சிரியா, ஈராக்கிற்கு சென்று இஸ்லாமிய ராஜ்ய விஸ்தரிப்புக்காக வென்று தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து போராட ஆரம்பித்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி ஆபரேஷன் இன்ஹெரண்ட் ரிசால்வ் என்கின்ற பேரில் I S அமைப்பு மீதான அழித்தொழிப்பு படை நடவடிக்கை ஒன்றை ஆரம்பித்தன அமெரிக்கா தலைமையிலான நாடுகள். சிரியாவிலும் ஈராக்கிலும் இருந்த I S நிலைகள் மீது சுமார் எட்டாயிரத்திற்கும் அதிகமான வான் தாக்குதல்களை மேற்கொண்டு I S அமைப்பை முடிந்த அளவுக்கு அழித்தன அமெரிக்க படைகள்.
I S அமைப்பை பொறுத்தவரை ஈராக்கில் கடுமையான பின்னடைவுகளை அவர்கள் சந்தித்த போதும் அவர்கள் பிரகடனப்படுத்தியிருந்த இஸ்லாமிய ராஜ்யத்தை கடந்து தமது தாக்குதல்களை கொண்டு நகர்த்துவதில் அவர்கள் பாரிய வெற்றியை பெற்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபரில் I S அமைப்பு ரஷ்ய விமானம் ஒன்றின் மீது மேற்கொண்ட தாக்குதலில் இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டார்கள். அதே வருடம் நவம்பர் மாதம் பதினேழாம் திகதி பாரிஸில் I S அமைப்பு மேற்கொண்ட ஒருங்கமைக்கப்பட்ட தொடர்குண்டு தாக்குதலில் நூற்றி முப்பது பேர் கொல்லப்பட்டு முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூனில் அமெரிக்காவின் புளோரிடாவில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் நாற்பத்தி ஒன்பதுக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டார்கள். இப்படி I S அமைப்பின் பொதுமக்கள் மீதான தீவிரவாத தாக்குதல்கள் உலகம் முழுவதும் தொடர்ந்து கொண்டிருக்க, சமகாலத்தில் I S தீவிரவாதத்தை அழித்தொழிக்கும் நடவடிக்கையும் உலக நாடுகளினால் மிக கடுமையாக முன்னெடுக்கப்பட்டு வந்தன. I S அமைப்பு இரக்கமே இல்லாமல் உலகத்தால் அழிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் I S அமைப்பு முற்றாக அழிக்கப்பட்டு விட்டதாக அறிவிக்கும் வரை அந்த அமைப்பை சின்னாபின்னப்படுத்தும் நடவடிக்கைகள் பல வடிவங்களில் முழு வீச்சில் தொடர்ந்தன. I S அமைப்பு பற்றிய சுருக்கமான வரலாறு இதுதான். இந்த இடத்தில் உங்களில் பலரிடம் ஒரு கேள்வி எழலாம். இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனைகளை தளமாக கொண்ட ஒரு இஸ்லாமிய ராஜ்யத்தை அமைக்கும் நோக்கில் செயற்பட்ட I S அமைப்பை எப்படி அமெரிக்க உளவுத்துறையுடன் பொருத்தி பார்ப்பது? ஏன் I S அமைப்பையும் அமெரிக்க உளவுத்துறையையும் இணைத்து குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகின்றன? உண்மையிலேயே I S அமைப்புக்கும் அமெரிக்க உளவுத்துறைக்கும் இடையில் தொடர்புகள் இருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா? சதி கோட்பாட்டை அடிப்படையாக கொண்ட இதுபோன்ற கேள்விகள், சந்தேகங்கள் காலாகாலமாகவே பல தரப்புகளாலும் பல சந்தர்ப்பங்களிலும் எழுப்பப்பட்டே வருகின்றன. முதலாவதாக, எந்த ஒரு புலனாய்வு அமைப்பினது செயற்பாடுகளையும் ஒரு வரையறைக்குள் யாராலுமே மட்டுப்படுத்திவிட முடியாது. ஒரு புலனாய்வு பிரிவு என்றால் இப்படித்தான் செய்ய வேண்டும், இவர்கள் இதனைத்தான் செய்வார்கள், இப்படி அவர்கள் பற்றிய ஒரு கணிப்பினை யாராலும் செய்துவிட முடியாது. புலனாய்வு பிரிவினரது செயற்பாடுகளுக்கு பொதுவாக எல்லைகள் இருப்பதில்லை. எமது கற்பனைகளை கடந்து அவர்களது செயற்பாடுகளின் வீச்சு இருக்கும்.
உதாரணத்திற்கு அமெரிக்காவின் உளவு அமைப்பு ஏதாவது ஒரு சதியினை செய்கின்றது என்றால் அதனை எம் போன்றவர்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு எந்தவித லாஜிக்கும் இல்லாமல் அவர்களது சதி நடவடிக்கைகள் அமைந்திருக்கும். I S அமைப்பினது செயற்பாடுகளின் பின்னால் ஒருவேளை அமெரிக்க உளவு அமைப்பின் கரங்கள் இருப்பது உண்மை என்று வைத்துக் கொண்டால் கூட நீங்களோ நானோ அதனை கண்டுகொண்டு விடக்கூடிய அளவுக்கு அது ஒன்றும் பரகசியமாக இருந்துவிட மாட்டாது. எம் போன்றவர்களால் கற்பனை செய்யவே முடியாத அளவுக்குத்தான் அந்த தொடர்புகள் செயற்பாடுகள் இருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கும். எனவே I S அமைப்பை அமெரிக்கா தானே அளித்தது, I S அமைப்பு அமெரிக்காவுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றது என்கின்ற ஊடகச் செய்திகளை அடிப்படையாக வைத்து மாத்திரம் I S பின்னணியில் அமெரிக்கா இருப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை என்கின்ற முடிவுக்கு நாம் வந்துவிடக்கூடாது, வந்துவிடவும் முடியாது. அடுத்ததாக I S அமைப்பையும் அமெரிக்காவையும் தொடர்புபடுத்தி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அண்மையில் பேசினார் என்று சற்று முன்னர் நாம் பார்த்திருந்தோம் அல்லவா? I S அமைப்பையும் அமெரிக்காவையும் தொடர்பு படுத்தி பேசிய முதலாவது உலகத் தலைவர் விளாடிமிர் புட்டின் அல்ல. ஏற்கனவே மற்றொரு உலகத் தலைவரும் I S அமைப்பையும் அமெரிக்காவையும் தொடர்பு படுத்தி கருத்து வெளியிட்டுள்ளார். I S அமைப்பையும் அமெரிக்காவையும் தொடர்பு படுத்தி விளாடிமிர் புட்டின் பேசுவதற்கு பல வருடங்களுக்கு முன்னரே பேசியவர் வேறு யாரும் அல்ல, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போதே டொனால்ட் ட்ரம்ப் அந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். I S அமைப்பின் ஸ்தாபகரே அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா தான் என்று அவர் பகிரங்கமாக குற்றம் சுமத்தி இருந்தார். அப்பொழுது அமெரிக்க ராஜாங்க அமைச்சராக இருந்த ஹிலரி கிளின்டனே I S அமைப்பின் கோ ஃபவுண்டர், அதாவது இணை ஸ்தாபகர் என்றும் அவர் குற்றம் சுமத்தி இருந்தார். I S தீவிரவாத அமைப்பின் பின்னணியில் அமெரிக்காவின் கரங்கள் இருக்கின்றன என்கின்ற சந்தேகம் ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய சம்பவத்தை சிலர் சுட்டிக்காண்பிக்கின்றார்கள். இது I S உருவாக்க காலத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவம். சதாம் ஹுசைன் இறந்த பின்னரே I S அமைப்பு உருவாக்கப்பட்டது என்று சற்று முன்னர் நாம் பார்த்திருந்தோம் அல்லவா? அந்த காலகட்டத்தில் சதாம் ஹுசைனுடன் இணைந்து செயற்பட்ட ஏராளமான இராணுவ அதிகாரிகள் I S அமைப்பில் இணைந்திருந்தார்கள். I S அமைப்பினருக்கு பயிற்சிகள் வழங்கி அந்த அமைப்பை இராணுவ பாதையில் வழிநடாத்திய செயல்களை அந்த முன்னாள் இராணுவ அதிகாரிகள் தான் முன்னெடுத்திருந்தார்கள். இதில் கூறப்படுகின்ற விடயம் என்னவென்றால், ஈராக்கின் அந்த முன்னாள் இராணுவ அதிகாரிகள் அத்தனை பேருமே ஈராக்கில் அமெரிக்காவின் சிறைகளில் இருந்தவர்கள் என்பதுதான்.
அமெரிக்க புலனாய்வாளர்களின் மூளைச் சலவைக்கு உள்ளாக்கப்பட்டு அமெரிக்க புலனாய்வாளர்களினால் இயக்கப்பட்ட நிலையில்தான் அவர்கள் சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டு I S அமைப்பில் இணைந்து கொண்டு அங்கு முக்கிய பொறுப்புகளில் செயற்பட்டதாக சில தரப்புகளால் சந்தேகம் வெளியிடப்பட்டு வருகின்றது. இந்த இடத்தில்தான் மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுகின்றது. I S அமைப்பினது உருவாக்கத்தின் பின்னணியில் அமெரிக்கா இருப்பது என்கின்ற செய்தி உண்மையானால் இதற்காக அமெரிக்கா I S அமைப்பை உருவாக்க வேண்டும். I S அமைப்பை உருவாக்கிவிட்டு எதற்காக அமெரிக்காவை அதனை அழிக்க வேண்டும்? ஒரு அமெரிக்க இராணுவ அதிகாரியின் கூற்றுப்படி கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் I S உறுப்பினர்கள் அமெரிக்கா தலைமையிலான படைகளின் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காதான் I S அமைப்பை உருவாக்கியிருந்தது என்பது உண்மையானால் எதற்காக அமெரிக்காவே அந்த அமைப்பை அழித்தொழிக்க வேண்டும்? இந்த கேள்விகளுக்கு நேரடியாக பதில் இல்லை என்றாலும் ஏன் இப்படி இருக்கக்கூடாது என்கின்ற ரீதியிலான ஒரு பதிலை அனுமானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த காலகட்டம் என்பது பயங்கரவாதத்திற்கு எதிரான யுத்தம் என்று பிரகடனப்படுத்தப்பட்டு இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனைகளில் செயற்பட்ட அத்தனை நாடுகளையும் அமைப்புகளையும் அமெரிக்கா தேடி தேடி துவம்சம் செய்து கொண்டிருந்த காலப்பகுதி. இஸ்லாமிய அடிப்படைவாத தலைவர்கள், நாடுகள், அமைப்புகள் என்று பல்வேறு சக்திகள் அழிக்கப்பட்டு விட்ட நிலையில் இஸ்லாமிய தீவிரவாத சித்தாந்தத்துடன் உலகம் முழுவதும் எஞ்சியிருந்த இளைஞர்களை ஒன்றாக இணைத்து ஒரே அடியாக அழிப்பதற்காக அமெரிக்கா வகுத்த சதியாக ஏன் I S அமைப்பு என்கின்ற அந்த தந்திரோபாயம் இருக்கக்கூடாது என்பதுதான் என் மனதில் எழுகின்ற கேள்வி. உலகம் முழுவதிலும் இருந்து இளைஞர்கள் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் வந்திருந்தார்கள். அங்கு ஒரே இடத்தில் அவர்கள் திரட்டப்பட்டு பூண்டோடு அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். I S என்கின்ற சீர்திட்டமே சமூகங்கள் மத்தியில் மறைந்து வாழுகின்ற தீவிரவாத சித்தாந்தங்களை கொண்டவர்களை ஒன்று திரட்டி அழித்தொழிக்கின்ற திட்டமாக ஏன் இருந்திருக்கக்கூடாது? உதாரணத்திற்கு பிரித்தானியாவை எடுத்துக்கொண்டால் அந்த நாட்டு அரசாங்கத்தின் கணக்கீட்டின்படி சுமார் எண்ணூற்றி ஐம்பது இளைஞர் யுவதிகள் I S அமைப்பில் இணைந்திருந்தார்கள். இவர்கள் அத்தனை பேரும் தீவிர இஸ்லாமிய சிந்தனையுடன் அந்த நேரத்தில் வாழ்ந்து வந்த பிரித்தானிய பிரஜைகள். பிரித்தானியாவில் அவர்கள் வாழும் வரை அவர்களது சிந்தனையோட்டத்தை யாராலும் அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. அப்படி அடையாளம் கண்டுகொண்டாலும் அவர்கள் மீது அங்குள்ள சட்டத்திட்டங்களின்படி எந்த நடவடிக்கையுமே எடுக்க முடியாது. அவர்கள் கிட்டத்தட்ட ஸ்லீப்பர் செல்கள் போல எந்த நேரமும் வெடித்து சிதறிவிடக்கூடிய டைம் பாம்கள் போன்றுதான் பிரித்தானியாவில் மறைந்து இருந்து கொண்டிருந்தார்கள்.
I S என்கின்ற பெயரில் அவர்கள் தூண்டப்பட்டு இனங்காணப்பட்டு பிரித்தானியாவுக்கோ அதன் மக்களுக்கோ ஆபத்தில்லாத ஒரு இடத்திற்கு கவனமாக நகர்த்திச் செல்லப்பட்டு அங்கு வைத்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆக இங்கு மேற்குலகிற்கு நன்மை தருகின்ற மிக முக்கியமான தந்திரோபாயம் திறமையாக அரங்கேறுகின்றது. இப்பொழுது நான் எதை கூற முயற்சிக்கின்றேன் என்பது உங்களுக்கு ஓரளவு விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். இரண்டு பக்கமும் வெட்டக்கூடிய ஒரு கத்தியை உருவாக்குகின்ற செயற்பாடு. சன்னியன முஸ்லிம்களை கொண்டு உருவாக்கப்பட்ட I S என்கின்ற அந்த கத்தியின் ஒரு பக்கம் சியா முஸ்லிம்களை அழித்தது. மறுமுனையோ உலகம் முழுவதிலும் இருந்த இஸ்லாமிய தீவிரவாத சிந்தனை கொண்ட இளைஞர்களை வடித்தெடுத்து அழிக்க பயன்பட்டது. ஒரு சிறிய கேள்வியுடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். I S தீவிரவாத அமைப்பு உலகம் முழுவதிலும் ஏராளமான தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றது. இந்தியா, இந்தோனேசியாவை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லை. ரஷ்யாவில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் பற்றி I S அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில், ரஷ்யாவின் கரங்களில் இஸ்லாமிய ரத்தம் இருந்ததாலேயே ரஷ்யா மீது தாம் தாக்குதலை மேற்கொண்டதாக அது தெரிவித்திருந்தது. உலகம் முழுவதும் பல்வேறு தாக்குதல்களை மேற்கொண்ட I S அமைப்பு கைகளில் மாத்திரமல்ல, உடல் முழுவதும் இஸ்லாமியர்களின் இரத்தத்தால் குளித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் மீது ஏன் ஒரு தாக்குதலை கூட இதுவரை மேற்கொள்ளவில்லை?